ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலும் உங்களுக்காக என்ன செய்தி கொடுக்கலாம் என்று தேவ சமூகத்திலே காத்திருந்து ஜெபிக்க ஆண்டவர் கிருபை தந்தார். அழைக்கப்பட்ட நாளிலிருந்து ஜெபித்து வந்தாலும் இங்கும் வந்து காத்திருந்து ஜெபிக்க ஆண்டவர் கிருபை கொடுத்தார். அப்படி நான் ஜெபிக்கிற பொழுது ஆண்டவர் உங்களுக்காக ஒரு ஆவிக்குரிய ஒரு ஆழமான ஒரு செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்ளும்படி எனக்கு கொடுத்திருக்கிறார். ஒன்று தீமோத்தேயு நான்காவது அதிகாரம் எட்டாவது வசனம்.
சரீர முயற்சி அற்ப பிரயோஜனம் உள்ளது.
ஆமென்.
தேவ பக்தியானது இந்த ஜீவனுக்கும் இதற்கு பின்வரும் ஜீவனுக்கும் வாக்குத்தத்தமுள்ளதாகையால் எல்லாவற்றிலும் பிரயோஜனம் உள்ளது.
சரீர முயற்சி அற்ப பிரயோஜனம் உள்ளது. இந்த ஆங்கிலத்தில் பாடிலி எக்ஸசைஸ் லிட்டில் பெனிஃபிட் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது நம்ம உடம்பை நல்லா வைத்துக் கொள்வதற்கு, சரீரத்தை நல்லா வைத்துக் கொள்வதற்கு எக்ஸசைஸ் பண்ற பழக்கம் நிறைய பேர்கிட்ட இருக்கிறது. காலையிலேயே பார்த்தீங்கன்னா நாலு மணி ஐந்து மணி எல்லாம் எழும்பி வாக்கிங் போற பழக்கம் இப்போ நிறைய மக்களிடம் பெருகி வருகிறது. என்ன பிரச்சனைன்னு கேட்டா, எதுக்காக விசேஷமா இப்ப நடக்க ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னு கேட்டா அவங்க சொல்லுவாங்க, சுகர் கூடிட்டு பிரதர், பிபி ஏறுது பிரதர், அதை குறைக்கிறதுக்கு டாக்டர் சொல்லியிருக்கிறாரு டெய்லி வாக்கிங் போங்க அப்படின்னு. அதனால நடக்க ஆரம்பிக்கிறதை நான் பார்க்கிறோம். அப்ப நடக்கிறதுனால கொஞ்சம் சரீரத்தில் அந்த நோய் கிருமிகள் அழிக்கப்பட்டு உடல் கொஞ்சம் ஆரோக்கியமாய் பலன் அடைகிறது. இந்த மாதிரி தான் எக்ஸசைஸ் நிறைய காரியங்கள் உலகத்தில் இருக்கிறது. அது நடக்கிறதுக்கு சோம்பரப்பட்ட ஆட்கள் என்ன பண்றாங்கன்னா, அதற்குனே தயாரிக்கப்பட்ட எந்திரங்கள் இருக்கிறது, அதிலேயே நின்று கொண்டு ஓடுவது போல எல்லாம் செய்கிற காரியங்களை எல்லாம் பார்க்கிறோம். நல்லது, உங்க உடலை ஆரோக்கியமாய் வைத்துக் கொள்ளுங்கள். அதாவது அது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு காரியம். இந்த உடலை ஆரோக்கியமாய் வைத்துக் கொள்வதற்கு மனிதன் இப்படி பல முயற்சிகளை எடுக்கிறதை நாம் பார்க்கிறோம். அதனால கொஞ்சம் பலன் இருக்கத்தான் செய்கிறது. ஆனா அதே வேளையில நமக்கு சுகரை குறைக்கணும், பிரஷரை குறைக்கிறதுக்காக சரீர முயற்சி செய்கிற வேளையில இந்த பாடியை நல்லா வைத்துக் கொள்ளணும்னா நம்ம வாழ்க்கையில சில நல்ல பழக்க வழக்கங்களை நம்ம வைத்துக் கொள்ள வேண்டும். தண்ணி அடிக்கிறது, ஸ்மோக் பண்றது, பான் பராக் போதை வஸ்துக்களை போடுறது, இதெல்லாம் பண்ணிட்டு நீங்க வாக்கிங் பண்றேன், நான் எக்ஸசைஸும் பண்றேன்னா அது சரியா வராது. அப்போ அதெல்லாம் விட்டுவிட வேண்டும். அப்போ பரிசுத்த குலைச்சலான உங்க சரீர ஆரோக்கியத்தை கெடுக்கத்தக்கதான பொருட்களை உண்பதை நீங்கள் தவிர்த்து விட வேண்டும். அதுலேயும் நீங்க கட்டுக்கோப்பா இருப்பீங்கன்னு சொன்னா உங்க வாழ்க்கை நிச்சயமாக ஒரு ஆரோக்கியமுள்ள வாழ்க்கையா இருக்க கர்த்தர் கிருபை கொடுப்பார். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. உடல் ரொம்ப முக்கியம், அது ஆரோக்கியமாய் வைத்திருக்க வேண்டும். எப்ப பார்த்தாலும் ஸ்நாக்ஸ் ஸ்நாக்ஸ்ன்னு நொறுக்கு தீனியா சாப்பிட்டே இருந்து எடை குறையவே மாட்டேங்குது பிரதர் அப்படின்னா வாய்ப்பே இல்லை ராஜா. ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. அதனால ஒரே ஸ்நாக்ஸா சாப்பிட்டுட்டு எங்க குறையும்? அதனால உணவை குறைக்கணும், சாப்பாட்டினுடைய அளவை குறைக்கணும். தேவையில்லாத காரியங்களை நம்ம வாழ்க்கையில பயன்படுத்துவதை தவிர்த்தால் உங்கள் உடல் நிச்சயமாகவே ஆசீர்வாதமாக இருக்கும். ஆகவே தான் நீங்க இந்த வசனத்துல சரீர முயற்சி கொஞ்சம் பயன் உள்ளதுதான் என்று சொல்லுகிறார். ஆனால் அது ஏன் அற்ப பிரயோஜனம் உள்ளதுன்னு சொல்றார் அப்படின்னா, நீ என்னதான் எக்ஸசைஸ் பண்ணாலும் என்னதான் பாடி கண்ட்ரோல் வச்சிருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட ஏஜ் வரை வரைக்கும் தான். அதுக்கப்புறம் தோல் சுருங்கும், முடி கலர் மாறும், அப்புறம் வேகம் குறையும், எலும்புல பலன் குறையும், ரத்த ஓட்டம் குறைய ஆரம்பிக்கும். அப்புறம் அப்படியே என்ன எப்படி இருக்கீங்க தாத்தா, இருக்க வரல அப்படிங்கிற மாதிரி ஆயிரும். அதனால என்னதான் நம்ம பாடியை நல்லா வச்சிருந்தாலும் ஃபிட்டா வச்சிருந்தாலும் ஒரு ஸ்டேஜ் தான். அதுக்கப்புறம் வயதாகும் போது பாடியினுடைய நிலை மாறத்தான் செய்யும். இதுதான் மனுஷ வாழ்க்கை. ஆகவே அந்த பாடியினுடைய அழகெல்லாம் மாயையானது. பதினாறு வயசுல இருக்கிற மாதிரி எழுபத்தஞ்சு வயசுல இருக்க முடியாது. அதனால்தான் அங்க வருவாய் தருணம் இதுவே. அந்த பாடல்ல பாத்தீங்கன்னா, அழகு மாயை நிலைத்திடாதே, அதை நம்பாதே மயக்கிடுமே, மரணம் ஒரு நாள் சந்திக்குமே, மறவாதே உன் ஆண்டவரை. எவ்வளவுதான் அழகா இருந்தாலும் ஃபிட்டா இருந்தாலும் உங்க வாழ்க்கையில ஒரு நாள் மரணத்தை சந்தித்துத்தான் ஆக வேண்டும். எல்லா அழகும் நம்ம விட்டு போகத்தான் செய்யும். அதை பத்தி நீங்க வருத்தப்பட்டு பிரயோஜனம் இல்லை. மனுஷ வாழ்க்கை அவ்வளவுதான், ஒரு நாள் அது முடிவடையக்கூடிய வாழ்க்கை. ஆனா இதே நேரத்தில் ஒரு தெய்வீக ரகசியத்தை இந்த வசனத்துல அடுத்து பவுல் எழுதுகிறார். என்ன எழுதுகிறார் பாருங்க. சரீர முயற்சி அற்ப பிரயோஜனம் உள்ளதுதான், ஆனா தேவ பக்தியானது இந்த ஜீவனுக்கும் இதற்கு பின்வரும் ஜீவனுக்கும் வாக்குத்தத்தம் உள்ளதாகையால் எல்லாவற்றிலும் பிரயோஜனம் உள்ளது. அதாவது ஒருத்தர் சரீரத்தை நல்லா வைத்திருக்கிறது என்பது கொஞ்சம் பயனுதான். ஆனா நீங்க தேவ பக்தியோட உங்க ஆத்மாவை வச்சிருந்தா அதுக்கு எவ்வளவு பலன் தெரியுமா? ரெண்டு வாழ்க்கை குறித்து சொல்றார். இந்த ஜீவன் என்பது இப்போ சரீரத்துல நம்ம வாழ்றோமே, இது ஒரு வாழ்க்கை. சரீரத்துல வாழக்கூடிய வாழ்க்கை ஐம்பது வருஷமோ எண்பது வருஷமோ நூறு வருஷமோ நம்ம சரீரத்துல வாழக்கூடிய வாழ்க்கை தான் இந்த ஜீவன், this age அல்லது this life அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அந்த வாழ்க்கையில நீங்க நல்லா இருக்கணும்னா ஆத்மாவிலே பக்தி இருக்கணும். அது மாத்திரமல்ல, இதற்கு பின்வரும் ஜீவன் என்று சொல்லுகிறார். அதாவது மரணத்திற்கு பின்னால ஒரு வாழ்க்கை இருக்கிறது. அந்த வாழ்க்கையும் உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கணும்னா பக்தியோடு கூட வாழுங்கள். இப்ப தெரியுதா இந்த பக்தியினுடைய சக்தி? தேவ பக்தி என்பது ஒரு மனுஷனுக்கு இந்த உலக வாழ்க்கையில் அவனை நன்றாயிருக்க வைப்பது மாத்திரமல்ல, மரணத்திற்கு பின்பு உள்ள வாழ்க்கையிலையும் அவனை ஆசீர்வாதமாய் நீடூழி அழியாமல் நித்திய காலமாய் வாழ வைக்கிறதான் பக்திக்குரிய வாழ்வின் ஆசீர்வாதம். கை உயர்த்தி ஒரு அல்லேலூயா சொல்லுவோமா? அப்போ உங்க வாழ்க்கையில பாடியை ஃபிட்டா வச்சிருக்கிறதுக்கு எவ்வளவு காசு செலவு பண்றீங்க?
ஆ, அந்த அழகுபடுத்துவதற்கு, பாடி ஆரோக்கியமா வைத்திருப்பதற்கு விதவிதமான பொருட்கள் எல்லாம் வந்து கொண்டே இருக்கிறது. ஆ, உதட்டுல தடவுக்கு தனியா, கண்ணி கண்ணுல தடவுக்கு தனி, காதுல போடுறதுக்கு தனி, ஆ, ஃபேஸ்ல போடுறதுக்கு தனி, என்னெல்லாமோ இருக்குது பாருங்க. உச்சந்திலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் அழகு சாதன பொருள் இருக்குது. ஆரோக்கியத்துக்கு ஒன்னொன்னு விதவிதம். மு-, முன்னாடிலாம் சின்ன பிள்ளைகளுக்கு அவ்வளவா ரொம்ப பொருட்கள் வராது. இப்போ பாருங்க, சின்ன பிள்ளைகளை ஒரு தாய் கன்சீவ் ஆகும் போதே அந்த குழந்தை எப்படி வரணும், அறிவுள்ள குழந்தையா வரணுமா, அதுக்கு இப்பவுமே நாங்க அதுக்கு மெடிசின் தர்றோம், அதுக்கு இவ்வளவு பீஸு அப்படிலாம் சொல்லி நிறைய விஞ்ஞானம் பெருகி விட்டது. இப்படி இந்த சரீர வாழ்க்கையில வாழ்வதற்கு உலக பிரகாரமா இவ்வளவு இருந்தா கூட வாழ்க்கையில தேவ பக்தி என்ற ஒன்று இருந்தால்தான் வாழ்க்கையை கர்த்தர் ஆசீர்வாதமாய் மாற்றி தருவார். மறுபடியும் ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. அப்போ உங்கள்கிட்ட பக்தி இருக்குதா? யோசித்து பாருங்க. பக்தி என்பது தேவனுக்கு பயந்து வாழ்கிற ஒரு வாழ்க்கை. ஆண்டவர் இருக்கிறார், பாவத்திற்கு தண்டனை கொடுப்பார் என்று பயந்து பாவத்தை விட்டு விலகி வாழ்கிற வாழ்க்கை. என் வாழ்க்கையை நான் சீர்கேடான காரியத்துக்கு இடம் கொடுக்க மாட்டேன். ஒழுக்கமாக நேர்மையாக கடவுள் தந்த இந்த உடலை ஆரோக்கியமாய் வைத்திருப்பதற்கு நான் அசுத்த பாவங்களுக்கு என் உடலை விட்டு கொடுக்க மாட்டேன். என் வாழ்க்கையில மனச்சாட்சிக்கு விரோதமாய் தவறு செய்ய மாட்டேன். நான் ஆண்டவரோடு ஐக்கியம் வைத்து ஒவ்வொரு நாளும் ஆண்டவருக்கு பிரியமான வாழ்க்கை வாழ்வேன் என்று சொல்லக்கூடிய வாழ்க்கை தான் தேவ பக்திக்குரிய வாழ்க்கை. அந்த பக்தியில தான் ரெண்டு வித வாழ்க்கைக்கும் ஆசீர்வாதத்தை கொண்டு வரக்கூடிய சக்தி இருக்கிறது. எனக்கு அன்பான சகோதரர்களே, சகோதரிகளே, சரீரத்தை நன்றாய் வைத்திருப்பதற்கு கொடுக்கிற நேரங்கள். ஒரு பிரதரை ஒரு காரியமா பார்க்கணும்னு சொல்லி வீட்டுக்கு போய் பெல் அடிச்சா, நான் வர்றேன் பிரதர், நான் வர்றேன் பிரதர்னு இருபது நிமிஷம் ஆக்கியிருக்கார். இருபது நிமிஷமா நான் வாசல்ல நின்றுருக்கேன். வந்த உடனே கொஞ்சம் வருத்தத்தோட, என்ன பிரதர் பண்ணீங்க, வாரேன் வாரேன்னு இருபது நிமிஷம் என்ன பண்ணீங்க? அவர் சொன்னார் பாருங்க, ஒண்ணு இருபது நிமிஷம் மீசைக்கு டை அடிச்சுக்கிட்டு இருந்தேன் பிரதர்னார். ஆ? எத்தனை நிமிஷம்? இருபது நிமிஷம். நான் கேட்டேன், நீங்க எவ்வளவு நேரம் பைபிள் படிச்சீங்கன்னு கேட்டேன், எவ்வளவு நேரம் ஜெபம் பண்றீங்கன்னு. அவர் கொஞ்சம் படிச்சால், I have no time brother அப்படின்னார். இதுல இங்கிலீஷ் வேற. ஆ? பாருங்க, I have no டைமா. எதுக்கு நேரம் இல்ல? ப்ரே பண்ணதுக்கு நேரம் இல்ல, ஜ-, பைபிள் படிக்க நேரம் இல்ல, மீசைக்கு டை அடிக்க மட்டும் அவனுக்கு என்ன இருக்கு, நேரம் இருக்கு. உம், மா, எனக்கு நாலு கேள்வி கேட்கணும் போல தோணுச்சு. ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். நீங்க நிறைய பேருடைய வாழ்க்கை அப்படித்தான் இருக்கு. அழகுபடுத்துறதுக்கு பார்த்தீங்கன்னா மேக்கப்புக்கு என்ன நேரம் கொடுக்குறாங்க, கண்ணாடியை பார்த்து பார்த்து. அதே நேரத்துல நமக்குள்ளே உள்ளான மனிதன் என்று ஒருவன் இருக்கிறான். உங்களுக்கு தெரியுமா? வெளியே எப்படி இந்த சரீரத்துல கண்ணு, காது, மூக்கு, வாய், கை, காலு எல்லாம் இருக்குதோ, அதே போல உள்ளுக்குள்ளேயே ஒரு மனிதன் இருக்கிறான். ரெண்டு கொரிந்தியர் நான்கு பதினாறு சொல்கிறது, எங்கள் புறமான மனுஷனானது அழிந்தும் உள்ளான மனிதனானது நாளுக்கு நாள் புதிதாக்கப்படுகிறது என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்கிறார். புறமான மனுஷன்னா அந்த சரீரம்.
அது நாளுக்கு நாள் அழியத்தான் செய்யும். சின்ன வயசுல இருந்த மாதிரி வயசு ஆக ஆக இருக்க முடியாது. வாலிப வயசுல இருந்த மாதிரி அப்புறம் நாட்கள் செல்ல செல்ல இருக்க முடியாது. அது பலவீனப்பட்டு கொண்டே போகும். ஆனா பவுல் சொல்றாரு, இந்த புறம்பான சரீர பலன் குறைஞ்சிக்கிட்டே போனா கூட நாங்க உள்ளுக்குள்ள இருக்கிற மனுஷன்ல நாளுக்கு நாள் ஸ்ட்ராங்கு மால், அதாவது பலனுக்கு மேல பலன், சக்திக்கு மேல சக்தியை உள்ளுக்குள்ளே கர்த்தர் எங்களுக்கு தருகிறார் என்று சொல்லுகிறார். கை தட்டி அல்லேலூயா சொல்லுங்களேன். உங்க உள்ளான மனிதனுக்கு இப்படி நேரம் கொடுக்கிறீர்களா? நிறைய பேருக்கு உள்ள ஒரு மனுஷன் இருக்கிறாங்கிறே தெரியல. ஆனா சினிமாக்காரர் கூட அதை கண்டுபிடிச்சு எனக்குள்ளே ஒருவன் படம் எடுக்கிறான், உனக்குள்ளே ஒருவன் சொல்றான். அது அவனுக்கு தெரியுது, எங்க இருந்து காப்பி அடிச்சானே எங்க இருந்து தான். ஆனா கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு தெரிய மாட்டேங்கிறது, நமக்குள்ளே ஒருவன் இருக்கிறான். ஆகவே இன்னைக்கு சில தெய்வீக ரகசியங்கள் சொல்லி பல காரியங்களை சொல்ல போறேன். கொஞ்சம் கவனமா நீங்க கவனிக்கணும். கவனத்தை நீங்க சிதற விட்டுறக்கூடாது. நிறைய காரியத்தை சொல்லும்படி கர்த்தர் எனக்கு மெசேஜ் தந்திருக்கிறாரு. எவ்வளவு சீக்கிரமா சொல்லி சரியான நேரத்துக்கு நான் முடிக்க விரும்புறேன். உங்களை விட எங்களுக்கு ரொம்ப அவசரம் தான். ஆனாலும் கர்த்தருடைய வேலையை அரைகுறையா செய்ய மாட்டேன், பூரணமா செய்து எல்லாருக்கும் பிளஸ் பண்ணி ஜெபிச்சுட்டு ஒரு நிறைவோடு தான் கர்த்தர் நம்மை அனுப்ப போறாரு. கை வைத்து ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. அப்போ பாருங்க, தேவ பக்திக்குரிய அந்த ரகசியம் என்றால் நம்ம இந்த வாழ்க்கையில நமக்கு அது ஆசீர்வாதம். இந்த உலகத்துல அமெரிக்காவில் நினைக்கிறேன் ஒரு கணக்கு எடுத்தாங்களாம். பதினெட்டாவது நூற்றாண்டிலிருந்து வாழ்ந்த பரிசுத்தவான்களுடைய தலைமுறைகள் எப்படி இருக்கிறார்கள், பக்தியா வாழ்ந்தவர்கள். அதே காலத்துல சம காலத்துல துன்மார்க்கமாய் வாழ்ந்த ஒரு பிரபலியான்மானவருடைய தலைமுறையினர் எப்படி இருக்கிறார் ஒரு கணக்கு எடுத்தாங்களாம். அதுல ஒண்ணு கண்டுபிடிச்சாங்களாம், அந்த பக்தியாய் வாழ்ந்த சந்ததிகள் எல்லாம் உயர்ந்த பதவிகளிலேயும் நல்ல செழிப்பாகவும் ஊழியக்காரர்களாகவும் கர்த்தருடைய நாமத்தின் மகிமையான சாட்சிகளாகவும் அவர்கள் இருக்கிறதை கண்டுபிடித்தார்களாம். அந்த துன்மார்க்கமாய் வாழ்ந்த அந்த ஜெனரேஷனை பார்த்தா ரவுடிகளாக, போதை பழக்க வழக்கங்களுக்கு அடிமையானவர்களாக, சமுதாயத்திலே சீர்கேட்டை உண்டு பண்ணுகிறவர்களாக இருப்பதை அவர்கள் கண்டுபிடித்தார்கள். பக்தி தான் மிகப்பெரிய சக்தி. ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். அதனால பக்தியை ஈஸியா நினைக்காதீங்க. ஆனா இந்த உலகத்துல பாருங்க, பக்தியா இருந்தாலே பரிகாசமா நினைக்கிறான். ஒரு நேரம் ஊர்ல ஒருத்தன் குடிகாரனா இருந்தா வெளியே தெரியாம குடிச்சிட்டு வீட்டுல படுத்து கிடப்பான். இப்போ பாருங்க, யாராவது குடிக்க குடிக்கியா நான் குடிக்க மாட்டேன்னு சொன்னா, அட பைத்தியம், இந்த காலத்துல இப்படி இருக்குதே, தண்ணி கூட அடிக்க தெரியலையா அப்படிலாம் நம்மள, அதாவது அந்த பாவம் செய்யாதவனை பரிகசிக்கக்கூடிய அளவுக்கு உலகம் மாறி கொண்டிருக்கிறது. ஆனால் உலகம் எப்படி சீர்கெட்டாலும், உலகம் எவ்வளவு மோசமாய் போனாலும் இன்னும் பக்தி உள்ளவர்களை கர்த்தர் நாட்டிலே வைத்திருக்கிறார். பக்தி உள்ளவர்களுக்காக கர்த்தர் யுத்தம் செய்கிறவராய் இருக்கிறார். பக்தி உள்ளவருடைய தலைமுறைகளை கர்த்தர் ஆசீர்வதிக்கத்தான் செய்கிறார். ஆகவே நீங்கள் உலகம் போக்குற போகல போகணும்னு நினைக்காதீங்க.
உன்னதர் நமக்கு காட்டுகிற வழியில போனீங்கன்னா உங்க சந்ததி ஆசீர்வாதமாக இருக்கும். ஆமென். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? அதனால உங்க சந்ததிகளை பக்திக்குரிய வழியிலே நடத்துவதில் கவனம் கொடுங்கள். உங்க சந்ததிகளுக்கு படிப்பு, சொத்து இதெல்லாம் சேர்க்கறதெல்லாம் ரெண்டாவது. உங்க பிள்ளைகள் கர்த்தருக்குள்ளே இருக்கிறாங்களா அதை பாருங்க. உங்க பிள்ளைகள் பைபிள் படிக்கிறாங்களா? உங்க பிள்ளைகள் ஜெபம் பண்றாங்களா? அதுலதான் ரொம்ப கவனம் செலுத்துங்க. தேவ பக்தி தான் அந்த பிள்ளைகள் வாழ்விலே தொடர்ந்து அவர்கள் எதிர்காலத்திலே நல்ல மேன்மையை கொண்டு வரும். மரணத்திற்கு பின்பு அந்த பரலோக ராஜ்யத்திலே சுதந்திரித்து யுக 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 யுகமாய் ஆசீர்வாதமாய் வாழ கர்த்தர் கிருபை தருவார். அதைத்தான் அந்த வசனத்தில் பவுல் எழுதுகிறார். தேவ பக்தியானது இந்த ஜீவனுக்கும் இதற்கு பின்வரும் ஜீவனுக்கும் வாக்குத்தத்தம் உள்ளதாகையால் எல்லாவற்றிலும் பிரயோஜனம் உள்ளது. அதனால பக்தியா இருக்கிறதுக்கு ஆழமான தீர்மானம் எடுங்க.